ஓர ஓரமா மந்திரகாளிய கருப்பசாமிய பெற்றவர் பேசிய வல்லவர் முன்னோரையெல்லாம் பேசிய தல மாரியம்மா சித்திரகோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆழாமலைக்கு அழகு பூப்புக்கு ஆத்தா வரள பூந்தொரக்கே தன்னானே தன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் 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 தன்னானே.
கையும் வலிச்சு போச்சு, அந்த கோண வரவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, அந்த கோண வரவிகள் விட்டு போச்சு. சித்திர வந்து நில்லாம மறைக்கிற உத்தரவு கொடு காளித்தாயே. ஒத்தி நன்னாதினம் தன்னநாதினம் தன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் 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 தன்னானே.
லைன்
அப்படியே லைன் ஃபார்ம் பண்ணுங்க.
லைனுக்கு வாங்க. எங்க நிகழ்ச்சி முடிக்க.
காரண பொருளே வாழி,
காரண பொருளே வாழி,
காரண குருவே வாழி, கடாச்சகம் தந்தருள்வாய் வாழி,
காரண குருவே வாழி, கடாச்சகம் தந்தருள்வாய் வாழி,
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழி,
பழனியின் கிரியோன் வாழி, பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் பாடினோருக்கும் ஆடினோருக்கும் சபையோருக்கும் வாழியோ வாழியே.
வாழியோ வாழி.
பாலதண்டாயுதபாணிக்கே வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோல் முறை அரசு செய்ய, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம்.
அரோகரா. விளங்குக உலகமெல்லாம்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை ஐந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரியா மஞ்சை வாழ்க, யானை தன் நனங்கு வாழ்க, மாசிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்,
சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்குசா வாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அம்பும் ஜேத்தாளை, அந்த முக்கனியை தொழுவார்க்கு ஒரு
கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கிலையே.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்சலத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சியே.
கச்சி ஏகம்பனே.
இதுவரை இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அதே போல இந்த கோயிலுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கடைசியாக சாமி டக்ஸ்
அப்படியே லைன்ல அப்படியே உட்காருங்க. லைன்ல அப்படியே உட்காருங்க. அப்படியே உட்காருங்க.
ஈஸ்வர
ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நான் விடைகிறேன் உங்களிடமிருந்து.
அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். நமது பவளக்கொடி கும்மி அறக்கட்டளையின் சார்பாக இன்று கம்பத்தாட்டம் கம்பம் கும்மி நிகழ்வு மிக பிரம்மாண்டமாக விமர்சையாக நடைபெற்றது. இதை ஏற்படுத்தி கொடுத்திய நமது மலைக்கோயில் நிர்வாக கோயில் நிர்வாகத்தின் தலைவர், செயலாளர் மற்றும் அனைவரும் இங்கு வந்துள்ள கோயில் நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் எங்களது அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நமது அழைப்பினை ஏற்று இங்கு வந்திருந்த ஐயன் கோயில் பகுதியிலிருந்து வந்துள்ள ஐயம்பாளையம் பகுதியில் உள்ள அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் முதல் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக பெருமாநல்லூர் பகுதியிலிருந்து வந்துள்ள குட்டிக்குமார் மற்றும் சங்கர் அவர்களின் தலைமையில் வந்துள்ள கம்பத்தாட்ட குழுவினர் மற்றும் சிறுவர் சிறுமியர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மற்றும் இடுவாய் மற்றும் காமாட்சி நகர் அனைவரும் அங்கிருந்து வந்துள்ள மற்றும் நமது கும்மி குழுவைச் சேர்ந்த காட்டவலூர் கண்ணம்பாளையம் பகுதியிலிருந்து வந்துள்ள அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நமது இந்த நிகழ்வை அகில உலகமெல்லாம் எடுத்துச் செல்ல நமது KiramathuKiruki Prakash அவர்களுக்கும் நமது இடிமுழக்கம் பம்பை ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றும் ஒளி ஒளியமைப்பை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஏங்க யூனிஃபார்ம் இருக்கு உள்ளவங்களை மட்டும் உள்ள உட்காந்துருங்க, யூனிஃபார்ம் இல்லாதவங்க வெளியில் வந்துருங்க.
அனைவருக்கும் உணவு ஏற் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அப்புறம் பேச எல்லாரும் போய் யூனிஃபார்ம் இல்லாதவங்க போய் சாப்பிட்டோம்.
அமர் ஒரு நிமிடம் அனைவரும் அமருங்கள்.
நமது மலைக்கோயில் திருவிழாவிற்கு மிக அற்புதமாக வந்து நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த அருணாசலம் ஆசிரியர் அவர்களுக்கும் நமது பிஞ்சு புள்ளம் குழந்தைகள் அவர்களுக்கும் மலைக்கோயில் குழந்தை வேலாயுத சுவாமி பக்தர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நமது ஆசிரியர் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
ஒரு ஜோரா கைதட்டி போடுங்க. நமது அரசர் அருணாச்சலம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. தலைவர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றி. அனைவருக்கும் கல்யாண மண்டபத்தில் விருந்து உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நமது நமது ஆசிரியருக்கு உறுதுணையாக இருந்த நமது ஏரியாவிலேயே ரத்தசாமின்னு யாரும் தெரியாது, மன்னன் என்கின்ற புகழ்பெற்ற மன்னனுடைய மைத்துனர் அவர்களுக்கு நமது சுவாமி செய்தி சுவாமி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த எங்கள் மாப்பிள்ளை அவர்களுக்கு உங்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது
மன்னன் ரைஸ் மில் அவர்களுக்கு நன்றி.
நமது மன்னன் மைத்துனர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக அங்காளம்மன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
அடுத்தது
அடுத்தபடியாக நமது நமது இசைக்கு ஆற்றல் மிக்க தலைவர் அவர்களுக்கு ஆசான் அவர்கள் மிக அற்புதமாக வாசித்த பம்பை அடித்த அவர்களுக்கு சின்னப்புத்தூர் பெரியூர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
இனி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
அனைவருக்கும் வணக்கம். இந்த பவளக்கும்மி தட்டு இந்த மலைக்கோயில் வந்து ஆடி இருக்கிறதுனால சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் எந்த குறை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும், எல்லாத்துக்குமே இங்கே வந்ததில் ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாத்தையும் இந்நேரத்தில் முருகனுடைய சார்பில் வணக்கம் சொல்லி வாழ்த்துறேன்.
வாழ்த்துக்கள்,
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அடுத்ததாக நமது இணையாசிரியர் கார்த்திக் அவர்களுக்கு இப்பொழுது இணைய கார்த்திக் அவர்களுக்கு இப்பொழுது செய்தி. அடுத்ததாக ஹரிஸ், நமது கோவை மண்டல பொறுப்பாளர் ஆசிரியர் ஹரிஸ் அவர்களுக்கு. அடுத்ததாக நமது இடிவாக்கம் பம்பை ராஜேஷ் அவர்களுக்கு தலைவர் அவர்கள்.
நமது மன்னன் நமது மன்னன் மைத்துனரின் துணைவியார் அவர்களுக்கு சாமி காட்டன் மில்ஸ் உரிமையாளர் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
அடுத்ததாக நம்முடன்
உங்களுடைய நிகழ்ச்சி மிக சிறப்பாக வாழ்த்துக்கள்.
நமது இந்துமதி அவர்களுக்கு இந்துமதி வா இந்துமதி அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்கிறார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
சாமி காட்டன் அவர்கள் இப்பொழுது இந்துமதி அவர்களுக்கு மிக அற்புதமாக ஒரு பாடல் பாடினார்கள். மிக அற்புதமாக இருந்தது. சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
வாழ்த்துக்கள்.
அனிதா அனிதா சந்திரசேகர், தலைமை ஆசிரியர் அனிதா சந்திரசேகர்.
தலைமை பயிற்சி ஆசிரியர் எங்கிருந்தாலும் வரவும்.
தலைமை ஆசிரியர் சந்திரசேகர் அவர்களுக்கு நமது தலைவர் அவர்கள் தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
தலைவர் அவர்கள் தலைவர் அவர்களை
மிக கும்மி ஆட்ட நிகழ்ச்சி பவளக்கொடி நிகழ்ச்சி மிக அற்புதமாக ஆடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அதே போல கம்பத்தாட்டம் மிக அற்புதமாக இருந்தது. கம்பத்தாட்டம் நினைக்கிறீங்க நினைக்க வேண்டாம், ரெண்டு ஒன்னோட ஒன்று விஞ்ஞான நாடகமே மிக அற்புதமாக ஆடுனீங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் உணவு அருந்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யூனிஃபார்ம் போட்டவங்க எல்லாம் அங்கே போய் வெளியில் உணவு சாப்பிட்டுக்கலாம். அவங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டவங்களுக்கு மட்டும் பரிசு காத்துட்டு இருக்கிறாங்க. உணவு அருந்திட்டு அனைவரும் நினைவு பரிசு வாங்கி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாகி பகுதியிலிருந்து வந்துள்ள அனைவருக்கும் நன்றி. யாராவது பேர் விட்டிருந்தால்.